சமீபத்தில் அங்க இருக்கும் பொழுது ஒன்றை ஒன்றை பார்த்தங்க, ஒரு பேப்பர், ஒரு ஆட். அன்னை தமிழ்நாட்டை ஆள பிறந்தவரே, ஆரியம் வென்ற திராவிட திருமகனே, இளைஞர்களின் எழுச்சி நாயகனே, ஈடு இணையற்ற வெற்றி சரித்திரமே, உடன் பிறப்புகளின் உயிரோவியமே, ஊருலகம் மெச்சும் கொள்கை வீரனே, எல்லாருக்குமானவரே, ஏற்றம் தரும் நாயகரே, ஐந்தெழுத்து மந்திரமே, ஒட்டுமொத்த தமிழர்களின் நம்பிக்கையே, ஓய்வறியா உழைப்பின் திராவிட தலைமுறையே, ஔதாரியம் நிறைந்தவரேன். சரி, வழக்கமாக திமுக யாரோ ஆடு போடுறாங்க, இது வழக்கமாக. யாரப்ப அந்த ஆடு கொடுத்தான்னு பார்த்தா அண்ணன் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன். அப்புறம் நான் கேட்டேன், இதுக்கு தான் அமெரிக்காவில் படிக்க போனீங்களான்னு. இன்னைக்கு என்ன ஆயிருக்குனாங்க, சில அரசியல் அறிவாளிகளை கூட அடிமைவாதிகளாக மாற்றக்கூடிய அரசியல் இருக்கும் போது நல்லா நான் வச்சுக்கணும். அறிவாளிகள் கூட அடிமையாக இருந்தால் மட்டும்தான் இங்கே அரசியல் செய்ய முடியும் என்கின்ற நிலைமை இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்துருச்சு. அண்ணன் பிடிஆர் அவர்கள் நான் குறைய சொல்லிங்க, மெத்த படித்தவர், பெரும் நிறுவனத்தில் பணி செஞ்சவர், கண்டிப்பாக தமிழகத்தினுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருந்தாங்க, ஐடி மினிஸ்டர் இருந்தாங்க, எந்த குறையும் சொல்லிங்க. எக்ஸ்ட்ரீம்லி ஒரு காம்பிட்டன்ட் ஒரு ஹியூமன் பீயிங், அச்சீவ்மெண்ட் நிறையா இருக்கு, குடும்பம் அது போன்ற, அப்பா அந்த மாதிரி. இன்னைக்கு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் சொந்த தொகுதியில பணம் கொடுக்காம ஜெயிக்கிறார், அது உண்மை. அது பாராட், அவரை பாராட். மாற்று கட்சியாக இருந்தாலும் மாற்று சித்தாந்தம் இருந்தாலும் கூட பணம் கொடுக்காம ஒரு மனுஷன் எலெக்ஷன் ஜெயிச்சுட்டு வர்றாருன்னா பிடிஆர் ஜெயிக்கிறார். அதெல்லாம் அந்த அந்த பிளஸ் மார்க்லாம் நம்ம போட்டுடலாங்க. ஆனா மைனஸ் மார்க் பாருங்க, அவரையும் இது போன்ற எழுத வைத்திருக்கிறார், அவரையும் இது போன்று. அவருக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் தராஸ் தட்டில் உட்கார வச்சு கம்பேர் பண்ணுங்க, கம்பேர் பண்ண. அதனால் தயவு செய்து இதை நான் ஒரு அரசியல் மேடையாக நான் பயன்படுத்துறேன்னு தவறா நினைச்சுக்காதீங்க. உள்ள இருக்கக்கூடிய உந்துதலை சொல்லுகின்றேன். ஒரு இளைஞன் இங்க இருக்கிறாங்க, வெளியே நிற்கிறாங்க. ஒரு நடுத்தர குடும்பத்தில், விவசாய குடும்பத்தில் அந்த இளைஞன் பிறந்திருக்கின்றான், சகோதரன் சகோதரி. அரசியலுக்கு வர வேண்டும் என்கின்ற ஆசை அந்த குழந்தைக்கு இருக்குன்னா, அமெரிக்கா, இங்கிலாந்துலாம் ரெண்டு ரூட்டுங்க. படிச்சு மேலே போய் உன்னை சாதிச்சு அரசியலுக்கு வரலாம். நைன்டி பர்சன்ட் அந்த ரூட்டில் தான் வருவாங்க. நைன்டி பர்சன்ட் பெர்ஃபார்மன்ஸ் பாலிடிக்ஸ். படிப்பாங்க, ஒரு வேலை பார்ப்பாங்க, பேர் வாங்குவாங்க, வாங்குவாங்க. ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அரசியலுக்கு வர வேண்டும், மக்களுக்கு சேவை செய்யணும், இந்த ரூட். ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ரூட்டு பொய் என்பதை நாம் தொடர்ந்து ஊர்ஜிதம் செய்து கொண்டிருக்கின்றோம். அடிமையாக ஒருத்தவங்களுக்கு ஜால்ரா போடணும், அவர்கள் நல்லவர்கள்னு சொல்லணும், இது போன்ற மந்திரமே நாயகரே இந்த மாதிரிலாம் எழுதணும். அதனால் இதையும் கூட நடுத்தர மக்கள் நீங்க கேள்வி கேட்கணுங்க. நடுத்தர மக்கள் கேள்வி கேட்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் அறிவாளிகளை கூட அடிமைவாதிகளாக மாற்ற ஆரம்பித்தால் இந்த அரசியல் எங்க போய் நிற்கும்? இன்னைக்கு ஆனந்த் ரங்கநாதன் ஐயா சொன்னாங்க, எனக்கும் பிடிஆர் அவர்களுக்கும் ஆயிரத்தி எட்டு கருத்து வேறுபாடுகள் இருக்குங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் விடுங்க.